அன்பார்ந்தவர்களே, வல் மர்அது, ஒரு பெண்மணிக்குள்ள பொறுப்பு என்ன? ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஜௌஜிஹா. அந்த பெண்ணுக்குள்ள கடமை என்ன தெரியுமா? தன்னுடைய கணவனின் வீட்டை நிர்வகிப்பதுதான். வஹிய மஸ்ஊலத்துன் அன் ரஇயத்திஹா. அவளுடைய பொறுப்பை பற்றி அவள் மறுமையில கேள்வி கேட்கப்படுவாள். அன்பார்ந்தவர்களே, ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் பொறுப்புகளும் குறைவு, மறுமையிலே குறைந்த பொறுப்புக்கான விசாரணைகளும் குறைவுதான். ஏன்? ஒரு ஆணை பொறுத்தவரையில் அவன் மீது பொறுப்புகள் அதிகம். ஒரு இஸ்லாமிய பெண்ணை பொறுத்தவரையில் அவளுக்கு பொறுப்பு என்பது தன்னுடைய கணவனின் வீட்டு பொறுப்புதான். தன்னுடைய கணவனின் வீட்டை தன்னுடைய கணவனுக்காக பாதுகாக்க வேண்டும். தன்னுடைய கணவனின் படுக்கையை தன்னுடைய கணவனுக்காக பாதுகாக்க வேண்டும். தன்னுடைய கணவனின் வீட்டு சொத்து செல்வங்களை தன்னுடைய கணவனுக்காக பாதுகாக்க வேண்டும். தன்னுடைய வீட்டில் வளருகின்ற கணவனுடைய பிள்ளைகளை படைத்தவன் ரப்பு விரும்புகிற பிரகாரம் வளர்த்தெடுக்க வேண்டும். அல்ஹம்துலில்லா, அந்த பெண்மணி பொறுப்பை நிறைவேற்றியவளாக மறுமையிலே வெற்றி பெறலாம். என்னுடைய மனைவி சம்பாதிக்கவில்லை, பிள்ளை குட்டிகளுக்கு தின்ன கொடுக்கவில்லை, ஜொப்பு செய்யவில்லை, ஊருக்கு சென்று மாணவ மாணவிகளுக்கு படித்துக் கொடுக்கவில்லை, நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். ஆனால் உங்களுடைய பிள்ளைகளை மார்க்கப்பற்றோடு இஸ்லாத்தை கொடுத்து, குர்ஆன் சுன்னாவை கொடுத்து வளர்க்கவில்லை என்றால் நிச்சயமாக விசாரிக்கப்படுவாள். உங்களுடைய மனைவி அக்கவுண்டரா வேலை செய்யல, குற்றம் பிடிக்கப்பட மாட்டாள். நாட்டுடைய பொருளாதாரம் அடிமட்டத்துக்கு சென்றாலும், நாடே லொஸ்டாவினாலும், தன்னுடைய கணவனின் கம்பெனியே லொஸ்டாவினாலும் மனைவி விசாரிக்கப்பட மாட்டாள். ஆனால் கணவனுடைய சொத்து செல்வங்களை வீட்டுக்குள்ளிருந்து அந்த மனைவி பாதுகாக்கவில்லை என்றால் அவள் மறுமையிலே குற்றம் பிடிக்கப்படுவாள். உலகத்தில் உள்ள பொருளாதாரத்தை எல்லாம், அக்கவுண்டை எல்லாம் சரிபார்த்து விட்டு வீட்டிலே பிள்ளை குட்டிகளுக்கு மார்க்கத்தை கொடுக்கவில்லை, இஸ்லாமிய வரம்புக்குள் ஈமானை வீட்டுக்குள் உருவாக்கவில்லை என்றால் இந்த பெண்ணால் மறுமையிலே வெற்றி பெறலாமா? தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களது பொறுப்பை நீங்கள் விளங்குங்கள். உலகத்திலும் வெற்றி பெறலாம், மறுமையிலும் சுவர்க்கம் நுழையலாம். ஆண் சமூகமே, உங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கின்ற உங்களுடைய மனைவிமாருக்குள்ள கடமையை உணர்த்துங்கள். அவர்களுடைய பொறுப்பை அவர்களுக்கு கொடுங்கள். நீங்களும் நல்லவர்களாக வாழலாம், உங்களுடைய மனைவியின் கடமையை நிறைவேற்றலாம், மறுமையில் குடும்பமாக சேர்ந்து வெற்றி பெறலாம்.